அவர் சொல்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இந்த first day first show, theatre சீட்டை கிழிக்கிறது, அபிஷேகன்ற பேரில், இதெல்லாம் வந்து இந்த ஸ்டாம்பீடுக்கு அப்புறமேல அந்த மாதிரியான மறுபடியும் தொடர வேணாங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்றது. அப்புறம் எல்லா பார்வைக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அவர் மிஸ்டர் அஜித் சொல்றதுக்கும் ஒரு மரியாதை இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அதனால அது அவருடைய பார்வை. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை பேஸ் பண்ணி தான் ஒரு ஆர்டிஸ்டோட சேலரியே, அதாவது அவங்க எந்த ஸ்டார்டமில் இருக்காங்கன்றதே வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுது. அவர் எப்பவுமே வேற ஒரு உயரத்தில் இருக்கார், வேற ஒரு பார்வையில் இருக்கார். அவர் சொன்னதில் எனக்கு ரொம்ப உடன்பாடான ஒரு விஷயம் இப்போ அந்த இன்டர்வியூவில் என்ன இருந்ததுன்னா, என்கிட்ட வேற ஒரு இன்டர்வியூவில் ஒரு அந்த தொகுப்பாளர் கேட்டார், இந்த 4.5 வருஷம் திமுக ஆட்சியை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் சொன்ன, ஒரு 5 வருஷம் ஒருத்தருக்கு நம்ம லைசன்ஸ் கொடுத்துட்றோம், அது ஓட்டு மூலமாக அவங்கள தேர்ந்தெடுத்துறோம், அவங்களுக்கு ஒரு முழுமையான 5 வருஷத்தை நம்ம கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா 2.5 வருஷத்துலேயே நம்ம அவங்கள விமர்சித்து அடுத்து யாருன்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சோம், அது அவங்களுக்கும் டென்ஷனாக இருக்குன்னு. இதே மாதிரி ஒரு கருத்தை வந்து திரு அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒருத்தர் 5 வருஷம் நம்ம கொடுத்துட்டோம்னா 5 வருஷம் முழுமையாக அவங்க வந்து அதை ஆட்சி புரிஞ்சாதான் அது சரியான ஒரு விஷயம். அதில் நமக்கு உடன்பாடு இல்லை, நமக்கு கோபம் இருக்குன்னா மறுபடியும் ஒரு எலெக்ஷன் வரப்போது அதில் ஓட்டு போடும்போது நம்மளுடைய கோபத்தையோ அல்லது நம்மளுடைய அன்பையோ அதில் காட்டிக்கலான்னு அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் சொல்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இந்த first day first show, theatre சீட்டை கிழிக்கிறது, அபிஷேகன்ற பேரில், இதெல்லாம் வந்து இந்த ஸ்டாம்பீடுக்கு அப்புறமேல அந்த மாதிரியான மறுபடியும் தொடர வேணாங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறது. அப்புறம் எல்லா பார்வைக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அவர் மிஸ்டர் அஜித் சொல்கிறதுக்கும் ஒரு மரியாதை இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மரியாதை இருக்குது. அதனால அது அவருடைய பார்வை.
விஜய் அஜித் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு வந்து ஒருத்தர் மட்டும் காரணம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது விஜய் தான் மறைமுகமாக சொல்லியிருக்காரு, ஒருத்தர் மட்டும் பொறுப்பேற்க முடியாது.
அதுதான் சொல்றாரு அவர். மிஸ்டர் விஜய் மட்டும் பொறுப்பெடுத்துக்க முடியாது, எல்லாரும் பொறுப்பெடுத்துக்கணுங்கிறது அப்படியே நம்ம அர்த்தப்படுத்திக்கலாம். அதனால அதுக்குள்ள இருக்கிற ஒரு குதர்க்கமான அல்லது அதுக்குள்ள உள்ளர்த்தமா இருக்கிற ஒரு விஷயத்தை வச்சுட்டு மறுபடியும் நம்ம அதை ஒரு அரசியல் ஆக்காம, அந்த 41 உயிர்கள் நமக்கு வந்து திரும்பி கிடைக்காது. அது எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது. அதனால மறுபடியும் அப்படி ஒரு சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் பொறுப்போடு இருக்கணுங்கிறது அந்த பதிலில் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
சார், இப்ப விஜய் அவர்கள் வந்து எல்லாரையும் இங்க அவங்க பனையூருக்கு கூட்டு வந்து எல்லாரையும் பாக்குறது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் நேர்ல போகாம அவங்க இங்க கூட்டு வர்றது.
அதுதான் வேற ஒரு இடத்துல இந்த கேள்வி கேட்கும்போது நானாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா, நம்ம பாட்டில் வேஷ்டி எடுத்து கட்டிக்கிட்டு நேராக அங்கே போய் அப்படிலாம் நம்ம வீராவேசமாக யோசிக்கிறோமே தவிர, பட் ப்ராக்டிக்கலாக பண்ணுறதுங்கிறது அது முடியுமா, மறுபடியும் அது ஒரு ஸ்டாம்பீட்டுக்கு காரணமாக இருந்துருங்கிறதுக்காக. அதே மாதிரி இப்போ அவரை மறுபடியும் அங்கே அனுதாபம் தெரிவிக்கணும்னு போனால் கூட கூட்டம் வர்றது அப்படி இருக்காது. அதனால இதுக்கு இதுதான் சரி அது தப்புன்ற ஒரு விஷயம் இல்லை. அவருக்கு அது சரின்னு படுது, அவர் அதை பண்ணுறாரு, அதனால அந்த குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க, அவ்வளோதான் நமக்கு வேண்டியது.
சார், நீங்கள் விஜய் எதுவும் சந்திப்பீங்களா சார்?
எனக்கு அந்த மாதிரி ஒரு அவசியம் இல்லை. ஸோ அதனால் நம்ம சந்திச்சோம்னா டெஃபரெண்டாக மகிழ்ச்சி தானே.
சந்திச்சா எதுக்காக சார் சந்திப்பீங்க?
இல்லை, எனக்கு அந்த மாதிரி சந்திக்கிறதுக்கான ஒரு விஷயமும் இல்லை இப்போ.
இல்லை, சந்தித்தால்.
அது சந்திக்கும் போது தான் சொல்ல முடியும். சந்திச்சா நான் அவர்கிட்டே சொல்லிடுவேன்.